வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தமிழ் புத்தாண்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நேரத்தை வீணடிக்காம சட்டுன்னு வந்து பாருங்க, உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின் போது முதல்ல சனி பயிற்சி. சனி பயிற்சியில சனி பகவான் பாக்கிய சனியா வந்து உட்கார்றார். ஆக கடகம் அஷ்டமத்து சனியில பட்ட கஷ்டத்துல இருந்தெல்லாம் ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றத ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டுல இன்னும் அது வந்து பாருங்க, நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உயர உயர பறக்கிற பருந்து மாதிரி லக்கெல்லாம் வந்து பாருங்க நம்மளுக்கு ஃபேவரா வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி பாக்கிய சனியா இருந்து அவரோட பார்வை 3, 6, 11 இளைய சகோதர தைரியஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம், லாபஸ்தானத்துல பாக்குறதுனால நம்ம தம்பி தங்கச்சினோட ஆதரவு, சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். நிறைய உடல் சார்ந்த உபாதைகள், கடன் தொல்லைகள், எதிரி தொல்லைகள் எல்லாமே நீங்க பெறும். கடகத்துக்கு பெருசா எதிரி கிடையாதுங்க, மறைமுக எதிரி இருந்தா மட்டும்தான். ஏன்னா ரொம்ப லவ்வபிளான பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு தானே சொல்லணும். அன்பு, எல்லார்கிட்டயும் அன்பு செலுத்தக்கூடிய ராசியில கடகமும் ஒண்ணு இல்லைங்களா? அப்ப எல்லார்கிட்டயும் அன்பை வந்து பாருங்க எதிர்பார்க்காம செலுத்தக்கூடிய ராசி கடகம். அப்ப இவங்களுக்கு போய் யார் எதிரி இருக்க போறாங்க? எதிரி கிடையாது. இருந்தாலும் மறைமுக எதிரிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க காணாம போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பாக்கிய சனியா இருந்து லாபஸ்தானத்தை பாக்குறாரு. லாபஸ்தானத்தை பாக்குறதுனால கடகராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, லாபம் அப்படின்றது சாலிடா வரும். கவலையப்படாதீங்க. அதுக்கு மேல இந்த தமிழ் புத்தாண்டுல ரெண்டாவது விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா குரு பயிற்சி நடக்குது இல்லைங்களா? இந்த குரு பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு 12ஆம் பாவம் விரய குருத்துல விரய குருவா போயிருக்காரு. அப்ப இந்த விரய குருவா போயிருக்கவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா கடகராசி அன்பர்களுக்கு நிறைய விரயத்தை ஏற்படுத்த போறாரு. என்ன விரயம்? சுப விரயம். சுப விரயம் அப்படின்னும் போது வந்து பாருங்க, நிறைய கடகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, ஃபிளாட் வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சொத்து சுகம் எல்லாமே வாங்குவீங்க. பிள்ளைங்களை வந்து வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு நகைநட்டு சேர்த்துறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் செஞ்சு வைக்கிறது, இப்படி நிறைய சுப செலவுகள் அப்படின்றது நடக்கும். ஒரு செலவு, அந்த செலவுனால சந்தோஷம், பெருமை, கௌரவம், மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடியதான் சுப செலவு அப்படிம்பாங்க. இந்த விரைய குரு நிறைய வந்து பாருங்க உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்க போறாரு. அதுக்கும் மேல இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுக்கு வந்து பாருங்க, ராகு என்ன பாவத்துக்கு போறாரு? 8ஆம் பாவத்துக்கு போறாரு. அதுக்கு மேல வந்து பாருங்க கேது பகவான் 2ஆம் பாவம். இந்த 8ஆம் பாவத்துல ராகு துஷ்டான ராகு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துமா? கிடையாதுங்க. பொதுவாக வந்து பாருங்க 8ல ராகு இருக்கும்போது நம்ம நிறைய பேர் பயப்படுவாங்க அஷ்டமத்து ராகு அப்படின்னு.
ஆனா அதனோட ஒரு பெரிய பிளஸ் இருக்கு. என்ன அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி, திடீர்னு ஒரு பெரிய லக், இதெல்லாம் 8 ராகு கொடுப்போம். ஓகேங்களா? அதுக்கும் மேல இப்ப 8ல ராகு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா 8ல ராகு இருந்தாலும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. இதை வந்து குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருனோட பார்வை அவர் மேல இருக்கிறதுனால அவர் பெருசா எதுவுமே கெடுக்க மாட்டார். நல்லது செய்யணும் அப்படின்னா குருனோட பார்வை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த நல்லதை இன்னும் கொஞ்சம் செய்ப்பா, அட ஏன்பா கம்மியா கொடுக்குற, இன்னும் கொஞ்சம் ஒரு கரண்டி சாப்பாடு சேர்த்து போடு அப்படின்ற மாதிரி கொடுக்கும். கெட்டது செய்யணும்னு அடடா கொடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மொத்தமா கையை இழுத்துக்கும். ராகு கெட்டது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அவர் கையை இழுத்துப்பார் குருனோட பார்வை. ஸோ பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கேது ரெண்டாம் பாவம், இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது வசதி வாய்ப்புக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, வசதி வாய்ப்பு இருக்கும். ஆனா வந்து பாருங்க, நம்ம வந்து பெருசா வந்து யார் கூடயும் வந்து பழகணும், எல்லார் கூடயும் நல்ல குதூகலமா ஹாப்பியா எந்துவா இருக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டோம். கொஞ்சம் நம்ம வந்து நம்மளை தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளுதல். நம்ம வந்து பாருங்க தனியா இருக்கணும், எனக்கு தனியா இருந்தா தான் நல்லா இருக்கு, எனக்கு தனிமை தான் இனிமை, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கு. எனக்கு பெருசா வந்து கல்யாணம் போறது, கச்ச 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 கச்சன்னு இருக்க ஆளுங்க கூட பேசுறது, நல்ல ஒரு கூட்டமான இடத்துக்கு போறது, ஒரு கன்ஜஸ்டடான பிளேசஸ்க்கு போறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டை ஏற்படுத்துவார். இறைநிலை மேல ஒரு அதாவது ஒரு ஆர்வம், ஒரு நாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏற்படுத்துவார். மற்றபடி நான் வந்து வீட்லயே இருக்கேன் அப்படின்னா கூட ஒரு சண்டே வீட்டில் இருந்தால் கூட நான் தனியாக ரூம்ல இருந்து என்னை ஃபோனை பார்க்கறதுக்கு நான் விருப்பப்படுவேன். இல்லை சுவாமி இது ஏதாவது புக்கு படிக்க விருப்பப்பட, இந்த மாதிரி தன்னைத்தானே சுருக்கி கொள்ளுதல் அப்படின்றத ஏற்படுத்துவார் கேது பகவான். மற்றபடி பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பியாண்ட் that ரொம்ப நம்ம வந்து நம்மளை வந்து தனிமைப்படுத்திக்காம ரொம்ப வந்து நம்ம வந்து சம் பர்சனாலிட்டிஸ் என்ன ஆவாங்க அப்படின்னா திடீர்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஃபீலிங்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரிலாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விநாயகரை போயிட்டு டெய்லி பார்த்துட்டு வாங்க. விநாயகரை போயிட்டு பாய் பார்த்துட்டு ஹைஃபை சொல்லிட்டு வர்றதில்லை. விநாயகரை போய் பார்த்துட்டு விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டு நம்ம வந்து தலையில குட்டி கும்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோப்பு கரணம் போட்டு நம்ம கும்பிட்டுட்டு வரணும். கும்பிட்டுட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புத்தி ரொம்ப தெளிவா இருக்கும். அதுக்கும் மேல விநாயகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு காட். ஸோ அவரை கும்பிடும்போது கேது பகவான் அட நம்ம சாமியை இவங்க கும்பிடுறாங்கப்பா, இவங்களை என்னத்துக்கு பெருசாக நம்ம வந்து தொல்லை பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுவாரு. அதுக்கும் மேல நம்ம விநாயகரை கும்பிடும்போது நம்ம புத்தி தெளிவடையுங்க. அதனால எப்பயுமே வந்து பாருங்க, விநாயகர் வழிபாடு அப்படின்றது எப்பயுமே முக்கியம். எல்லாருமே செய்யணும், எல்லா காலகட்டத்திலையும் செய்யணும். அதனாலதான் வந்து பாருங்க சூக்ஷமமா ஒரு பரிகாரம் வச்சாங்க. எந்த பூஜை செய்யறதுனாலும் முதல்ல விநாயகரை கும்பிட்டுட்டு தான் செய்யணும் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியமும் இதுதான். ஆக கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கவனம். ஒன்றும் இல்லை, விநாயகரை நம்ம கும்பிட்டுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இனிமையான புத்தாண்டு அமையும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.